sandakozhi serial நாளைக்கான எபிசோட்கான ஒரு சூப்பரான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அந்த ரவுடிங்க எல்லாருமே வந்து நந்தினிக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அந்த விக்ரம் செத்துட்டான், ஆனால் அந்த மகாவை காப்பாற்றிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே நந்தினி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி, அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்னு சொல்கிற, அவன் செத்துட்டானு உனக்கு எப்படி தெரியும், ஒருவேளை அவன் பொழைச்சிக்கிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மேடம், அவனை கூட்டிகிட்டு போனால் கூட கண்டிப்பாக அவன் செத்து தான் போவான், அவன் உயிர் பழைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே நந்தினி வந்துட்டு சொல்கிறாங்க, இல்லை எதுக்கும் நாம உஷாராக இருக்கணும், அவனை எந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்கன்னு நீங்கள் முதல்ல தேடுங்க, அந்த விக்ரமும் மகா ரெண்டு பேருமே வந்து எனக்கு பணமாக கிடைக்கணும், நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. விக்ரம் செத்துட்டான், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இனிமேல் இந்த சொத்து மொத்தம் நமக்கு தான் அப்படின்னு நந்தினி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் விக்ரமை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அட்மிட் பண்ணதுக்கப்புறமா வேணிக்கு வந்து கால் பண்ணி விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மொத்த பேரும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இருப்பாங்க. டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு வெளியில் வந்து சொல்கிறாங்க, அவருக்கு தலையில் ரொம்ப பலமாக அடிபட்டிருக்கு, உடனே வந்து ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், இல்லைன்னா உயிருக்கே ஆபத்தாயிடும், நீங்கள் ஒரு இனிஷியல் பேமெண்ட்டாக 5 லட்சத்தை கட்டிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே காளிமுத்து வந்துட்டு, என்னது 5 லட்சமா, நாங்கள் ஒரு சாதாரண கூலி தொழிலாளி சார், எங்களால் எப்படி 5 லட்சத்தை கட்ட முடியும் அப்படின்னு சொன்ன உடனே அப்போது ஈஸ்வரன் வந்துட்டு சொல்கிறாங்க, காளிமுத்து பயப்படாதீங்க, இருங்க, 5 லட்சம் தானே நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது டாக்டர் வந்துட்டு சொல்கிறாங்க, சார் நான் 5 லட்சம்னு சொன்னது இனிஷியல் பேமெண்ட்டு தான், எப்படி பார்த்தாலும் இந்த சர்ஜரிக்கு மொத்தமாக 20 லட்சம் ஆயிடும் அப்படின்னு சொன்ன உடனே மொத்த பேருமே வந்து ஷாக் ஆகுறாங்க. அப்போது சிவா வந்துட்டு, என்ன இது 20 லட்சம், 20 லட்சத்துக்கு நாம எங்கே போகிறது, ஏதோ 1 லட்சம் 2 லட்சம்னா கூட பரவாயில்ல, 20 லட்சத்துக்கு நாம எங்கே போகிறது அப்படின்னு சொல்ல, அப்போ மகா வந்துட்டு, அண்ணன் என்னென்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, என்ன அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு மகா வந்து ஈஸ்வரன் கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ ஈஸ்வரன் வந்து சிவா கிட்ட வந்து சொல்கிறாங்க, சிவா நீ கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அப்போ சிவா வந்துட்டு பேசாமல் நாம ஜிஹெச்க்கு மாற்றிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஈஸ்வரன் வந்துட்டு, சிவா நான் சொல்கிறேன் அமைதியார் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட வந்து பேசுகிறாங்க. சார் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, அவங்க சாதாரண ஆள், அவங்களால எப்படி 20 லட்சத்தை கட்ட முடியும், கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ டாக்டர் வந்துட்டு, சார் இங்கே பாருங்கள், இந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு நியூராலஜிஸ்ட் வந்து மும்பையிலேருந்து தான் வரணும், அவருக்கு பேமெண்ட்டே வந்து 15 lakhs, நீங்கள் இப்போது 5 லட்சத்தை கட்டினா மட்டும்தான் நாங்கள் அப்பாயின்மெண்ட்டே வாங்க முடியும், உங்களால் முடியலன்னா சொல்லுங்கள், நீங்கள் வேறு ஹாஸ்பிட்டல் கூட ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க, பார்த்து பேசி முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போக, அப்போ புவனா வந்துட்டு சொல்கிறாங்க, இல்லை இல்லை நாம் முருகன் உயிரை காப்பாற்றியே ஆகணும், இந்த நேரத்தில் நம்ம பணத்தை பற்றிலாம் யோசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, அப்போது சிவா வந்துட்டு, அண்ணி என்ன அண்ணி நீங்களும் அண்ணன் மாதிரியே பேசுகிறீங்க, 20 லட்சத்துக்கு நாம் எங்கே போகிறது, காளிமுத்தம் அவரோட பையனும் காலம் முழுக்க நம்ம கிட்ட வேலை செஞ்சாலும் அந்த பணத்தை அவங்களால திருப்பி அடைக்க முடியாது, எதுக்காங்க நீங்கள் இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது புவனா வந்துட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. இங்கே பாரு, உள்ள ஒரு உயிர் வந்து போராடிட்டு இருக்கு, இப்போ இந்த நேரம் பார்த்து நம்ம வந்து பணத்தை பற்றிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்ல, அப்போ ஈஸ்வரன் வந்துட்டு, ஆமாம் ஆமாம் பணத்தை பற்றி நம்ம இப்போ யோசிக்கக்கூடாது, மனிதாபிமானம் தான் ரொம்ப முக்கியம், நாம முருகனை காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது புவனா வந்துட்டு, நான் என்னோட நகையெல்லாம் கொடுக்குறேன், அதை வச்சு நீங்கள் அந்த பணத்தை வந்து கட்டிடுங்க அப்படின்னு புவனாவை ஈஸ்வரனும் வந்து அந்த நகை எடுக்கிறதுக்காக வீட்டுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா 2 நர்ஸுங்க வந்துட்டு உள்ளே போயிட்டு விக்ரமை பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ வேணா பாரு, இவங்களை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிவிடுவாங்க, அந்த ஃபேமிலினால எப்படியும் வந்து 20 லட்சம் கட்ட முடியாது, இவர் சாதாரண டிரைவர் தானா, அவங்களால எப்படி 20 லட்சத்தை கட்ட முடியும் அப்படின்னு சொன்ன உடனே இன்னொரு நர்ஸ் வந்துட்டு, யார் இவர்கிட்ட பணம் இல்லையா, இவர் எவ்வளோ பெரிய மில்லியனர்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ல, என்னடி சொல்கிற, அப்போ இவர் உனக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ தெரியும், என் சித்தி பொண்ணு இருக்கால்ல, இவருடைய ஹெட் ஆஃபீஸில் தான் சென்னையில் வேலை செய்கிறா, அவள் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது எப்படி அந்த விஷயத்தை அவங்கக்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்ல உடனே அந்த நர்ஸும் வந்துட்டு அவங்க சித்தி பொண்ணுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி நான் உனக்கு வாட்ஸ்அப் ஒரு ஃபோட்டோ வந்து வாட்ஸ்அப் பண்ணியிருக்கேன், அந்த ஃபோட்டோவை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் வந்துட்டு வெளியில் வந்து டவர் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஓப்பன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு சிக்னலே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், நீ உடனே வந்து ஓப்பன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு சிக்னலே சுத்தமாக கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீ பார்த்துட்டு எனக்கு உடனே சொல்லு அப்படின்னு ஃபோனை வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு விக்ரமோட ஹெட் ஆஃபீஸில் தான் வந்து ரிசப்ஷனிஸ்ட்டாக ஒர்க் பண்ணுவாங்க. அந்த விக்ரமோட ஃபோட்டோவை பார்த்த உடனே வந்து பெருமாளுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. பெருமாளுக்கு கால் பண்ணி உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்கிட்ட என்ன முக்கியமான விஷயத்த சொல்ல போகிற சொல்லு அப்படின்னு சொல்ல, அதுக்கு அந்த ரிசப்ஷனிஸ்ட் வந்து சொல்கிறாங்க, சார் அன்னைக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க, விக்ரம் சாரும் மகா மேடமும் இந்த ஆஃபீஸ்க்கு வந்துட்டு போனால் அவங்கள பற்றின இன்ஃபர்மேஷன் ஏதாவது கிடைச்சா முதல்ல நீங்கள் என்கிட்ட சொல்லுன்னு தானே சொன்னீங்க, அதனால தான் நான் உங்களுக்கு கால் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே பெருமாள் வந்துட்டு என்ன விஷயம், பாஸை பற்றின விஷயமா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. சார் இந்த மாதிரி எனக்கு என்னோட ரிலேட்டிவ் வந்து ஒருத்தவங்க அங்கே திருச்சியில் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறாங்க, அவங்க எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படின்னு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அப்போது பெருமாள் வந்துட்டு அதை கேட்டு சரி உடனே அந்த ஃபோட்டோவை எனக்கு வாட்ஸ்அப் பண்ண அப்படின்னு சொல்ல அந்த ரிசப்ஷனிஸ்ட் வந்து சார் நான் ஆல்ரெடி உங்கள் நம்பருக்கு வந்து நான் அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்போ பெருமாள் வந்துட்டு கேட்குறாங்க, நீ இந்த ஹாஸ்பிட்டலோட நம்பரை வந்து வாங்கி எனக்கு முதல்ல அனுப்பு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு சிவா வந்துட்டு தனியாக வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போது மூர்த்திக்கு வந்து கால் பண்ணி பார்ப்பாங்க. ஆனால் கால் வந்து ரீச் ஆகாது. அதுக்கப்புறமா சரவணன் அனுப்புனா அந்த ஃபோட்டோவை பார்க்கலாம் அப்படின்னு ஓப்பன் பண்ணலான்னு ட்ரை பண்ணுறாங்க. அப்போன்னு பார்த்தா அவருக்கு சிக்னல் கிடைக்காது. அதுக்கப்புறமா வந்து அந்த ஃபோட்டோ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்த உடனே வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. என்ன இது, முருகனும் காவேரியும் ரெண்டு பேரும் ஒன்று போல் சேர்ந்து இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆன மாதிரி இருக்காங்களே, என்ன இது ஒன்றுமே புரியலையே, இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு யோசிச்சு பார்க்குறாங்க. இது எப்படி ஒரே குழப்பமா இருக்கே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போது சரவணன் வந்து ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்து போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி சிவா, நான் மொபைல் நம்பருக்கு வந்து என்னோட தங்கச்சி மகாவும் என்னோட மாப்பிள்ளை விக்ரம் அவரோட ஃபோட்டோவும் வந்து சென்ட் பண்ணியிருக்கேன், நீ பாரு, அவங்க ரெண்டு பேரும் வந்து இப்போ திருச்சியில் இருக்கிறதா தான் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, இன்னைக்குள்ளே எப்படியாவது நீ தேடி கண்டுபிடிச்சி நீ சொல்ல முடியுமா அப்படின்னு வந்து ஒரு வாய்ஸ் நோட் போட்டு அனுப்பியிருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இன்னொரு வாய்ஸ் மெசேஜ் வந்து அனுப்பியிருப்பாங்க.
அவர் விக்ரம் இருக்கார்ல, அவர் எவ்வளோ பெரிய மில்லினர்னு தெரியுமா? அவரோட ஆஃபீஸில் அவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க. அவர் நினச்சா ஆஃப் அன் ஹவரில் சிஎம் கூட பார்ப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் அவர். அவர் எப்படியாவது நீ தேடி கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி வந்து வாய்ஸ் மெசேஜ் வந்து போட்டிருப்பாங்க. இது கேட்ட உடனே சிவாக்கு வந்து என்ன இது, நம்ம கிட்ட வேலை செஞ்ச முருகன் வந்து இவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரனா, நாம் எப்படிலாம் வந்து முருகனை நடத்திட்டோம் அப்படின்னு வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. எப்படிலாம் விக்ரம் வந்து அவரை இன்சல்ட் பண்ணாரோ அது எல்லாமே யோசிச்சு பார்க்குறாங்க. விக்ரமா பேக் எடுத்துகிட்டு வர சொன்னது, செருப்பு தைக்க சொன்னது அப்படின்னு எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரனை நாம் எப்படிலாம் அசிங்கப்படுத்தியிருக்கோம், அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு அப்படின்னு சிவா வந்து யோசிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.